சார், இந்த எஸ்ஐஆரை பற்றி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம், எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், இதை பற்றி மிகவும் பயப்படுறது பதறது இன்றைய ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழக முதலமைச்சரும் அந்த கூட்டணி கட்சியைச் சேர்ந்த காங்கிரஸ், தொல் திருமாவளவன், வைகோ போன்றவர்கள்லாம் பதறாங்க சார் எஸ்ஐஆரை பார்த்து. சார், எஸ்ஐஆர் இதுக்கு முன்னாடி பத்து தடைக்கு மேலே எடுத்திருக்காங்க. திரு நேரு பீரியட் எடுத்திருக்காங்க, இந்திரா காந்தி பீரியட் எடுத்திருக்காங்க, ராஜீவ்காந்தி பீரியட் எடுத்திருக்காங்க, பி வி நரசிம்மராவ் காலத்திலெல்லாம் எடுத்திருக்காங்க. அப்பொழுதெல்லாம் இந்த எஸ்ஐஆர் பற்றி பயப்படாத திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் இப்போ ஏன் பதறாங்க சார்? இவங்க தேர்தலில் தொடர்ந்து தோத்துட்டு இருக்காங்க. தோக்கிறதுக்கு உள்ள காரணம் என்னங்கிறத அந்த அந்த எஸ்ஐஆர் பிடிச்சிட்டு தொங்கிட்டு இருக்காங்க. இப்போ பீகாரில் எஸ்ஐஆர் பற்றி போராட்டம் பண்ணாங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, பேரணி பண்ணாங்க, அறுபத்தஞ்சாயிரம் வாக்காளர்கள் நீக்கிட்டாங்க. சார், ஒருத்தராவது எலெக்ஷனில் எனக்கு ஓட்டு இல்லைன்னு ஏதாவது சொன்னாங்களா? பீகாரில் எலெக்ஷன் முடிஞ்சாச்சு, ரிசல்ட்டும் வந்தாச்சு. அங்கே ஏதாவது மக்கள் எனக்கு ஓட்டு போட வாய்ப்பு இல்லை, என்னுடைய ஓட்டை டெலிட் பண்ணிட்டாங்க, எதிர்த்துட்டாங்க, எடுத்துட்டாங்க ஏதாவது சொன்னாங்களா? இல்லவே இல்லை சார். சார், தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு பூத்துலேயும் குறைந்தபட்சம் இரநூறு முதல் முந்நூறு ஓட்டுகள் இந்த கள்ள ஓட்டு இருக்கு சார். சார், இதை பற்றி எஸ்ஐஆரை பற்றி நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஒரு வானொலி விட்டார். வானொலி என்ன சொல்றாரு? இது ஜனநாயகத்தினுடைய உரிமையை பறிக்கப்படுகிறது, நம்முடைய உரிமைகளை வாசற்படி வரை வந்து விட்டார்கள், இது காலம் போராது, ஆறு மாதம் போராதான் அவருக்கு. ரெண்டாவது குழப்பங்கள் இருக்கு, அதில் உறவினர்னா யாருன்னு கேட்குறாரு. சார், உறவினர்னா ரத்த பாசம் சார், அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க தான் சார் உறவினர், அவங்களுடைய தகவலை கொடுங்க, அதுதான் சார் கேட்குறேன், இதில் என்ன சார் குழப்பம்? அப்படி ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு நீதிமன்றத்தில் கபில் சிபல் பேசுகிறார். எதுக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வழக்கறிஞராக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு கபில் சிபல் பேசுகிறார். அவர் என்ன சொல்றாரு? இது மழைக்காலம், இது பண்டிகை காலம், அதனால எஸ்ஐஆர் வேண்டான்னு நீதிமன்றத்தில் ஒன்று சொல்றாங்க. வீடியோவில் என்ன சொல்றாரு? ஜனநாயகம் பறிக்கப்படுது, வீடு வர வந்துட்டாங்க உரிமை எடுக்கிறதுக்கு, உங்களுக்கு குழப்பங்கள் இருக்குது, அதை பதிவு பண்ண முடியாது, எழுத முடியாது அப்படிலாம் சொல்லிக்கிட்டு நீதிமன்றத்தில் சொல்றாங்க மழைக்காலம் பண்டிகை காலம், அதனால அதை தடை செய்யணும். சார், எல்லா நாளும் பண்டிகை காலம் தான் வருது சார். இப்போ மழைக்காலத்தை விட்டாச்சு, வெயில் காலில் பண்ணுவோமா? ஏப்ரல் மே அதில் பண்ணுவோமா? கடும் வெயிலில் பண்ணலாமா? அப்பவும் வேண்டாம்னு சொல்றீங்க சார். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் எஸ்ஐஆர் பண்ணுறதுன்ட்டு நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டத்தில் இருக்குது. ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் எஸ்ஐஆர் பண்ணிட்டு நம்முடைய அரசியல் அமைப்பு சட்டம் நம்மளை வலியுறுத்துறது, தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்துறது, அதை தான் பண்ணுறாங்க. அதை தான் நீங்கள் பண்ணீங்க. இப்போ அதுதான் பாரதிய ஜனதா கட்சி பண்ணுது. திரு புதுசாக பாரதிய ஜனதா கட்சி தான் பண்ணிட்டாங்க, கொண்டு வந்துட்டாங்க, எஸ்ஐஆர் பண்ண பயப்படுறீங்க, ஓட்டை சந்திச்சுட்டாங்க.
சார், யாருடைய ஓட்டும் பறிக்கப்படாது, யாருடைய ஓட்டும் நீக்கப்படாது. முதல்ல உங்களுடைய அட்ரஸில் நீங்கள் இருக்கிறீங்க, இந்த ஓட்டு உங்களுக்கு இருக்கா இல்லையா? ரெண்டாவது, உங்களை ஒரு ஓட்டா ரெண்டு ஓட்டா மூணு ஓட்டா அது டெலிட் பண்ணணும். ரெண்டாவது, பட்டியல் உங்கள் பேர் இருக்குது, ஆனால் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்களா இல்லையா செக் பண்ணுறது. இதுதான் செக் பண்ண வராங்க சார். இதான் நீங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்கிறீங்களா சார்? தேர்தலுக்கு ஆறு மாதம் இருக்குது. நீங்கள் அறிக்கை விட்டு அக்டோபர் அறிக்கை விட்டாங்க. இப்போது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், ஆறு மாதம் இருக்குது சார். இதுல ஏன் உங்களுக்கு பயப்படுறீங்க? மக்களிடம் ஒன்று சொல்கிறீங்க, நீதிமன்றத்தில் ஒன்று சொல்கிறீங்க. நீதிமன்றத்தில் நாங்கள் எஸ்ஐஆரை எதிர்க்கவில்லை, தடுக்கவில்லை, தடை வாங்கொண்டு சொல்லி, ஆனால் மழைக்காலம் பண்டிகை காலம்னு அங்கே ஒரு கதை விடுறீங்க. அங்கேயும் உங்களுக்கு திருப்பி அனுப்பிட்டாங்க நீதிமன்றம். சார், இப்போ நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சருடைய கொளத்தூர் சட்டமன்றத்தில் பாருங்க, ஒரு பூத்தில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு இருக்குதான். கள்ள ஓட்டு, ஃபோர்ஜரி ஓட்டு, ஃபேக் ஓட்டு. பாருங்க, இந்த லிஸ்ட்டை பாருங்க, இந்த லிஸ்ட் ஒன்று இருக்கு பாருங்க. டூப்ளிகேட் மட்டுமே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது ஓட்டு இருக்குதான், ஒரே அட்ரஸில், ஒரே வயசு, ஒரே பேரில். ரெண்டாவது, ஒரே வீட்டு அட்ரஸில் ஒரே வீட்டு அட்ரஸில் ஒரே அட்ரஸில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு ஓட்டுகள் இருக்கான். அங்கங்கே வேற எங்கே இருக்கிறாங்க, ஆனால் ஒரே அட்ரஸில் இருக்கான். பூத் நம்பர் நூற்றி எண்பத்தி ஏழில் டோர் நம்பர் இருபதில் அறுபத்தி ரெண்டு ஓட்டு இருக்குது, அறுபத்தி ரெண்டு ஓட்டு இருக்குது. அதே மாதிரி பூத் நம்பர் நூற்றி நாற்பதில் டோர் நம்பர் பத்தில் எண்பது ஓட்டு இருக்குது ஒரே அட்ரஸில். அது மட்டுமா சார், நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பூத்தில் ஒருத்தருக்கு மூணு ஓட்டு இருக்குது. அது மிஸ்டர் ரஃபிக் உல்லா, பூத் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஏழு, மூணு ஓட்டு வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஃபேக்காக தொள்ளாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு ஓட்டு ஃபேக் அட்ரஸில் வச்சுருக்காங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் எண்பத்தி நாலாம் பூத்துலேயும் இதே மாதிரி பல ஓட்டுகள் நம்முடைய தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சட்டமன்றத்தில் கடந்த தொடர்ந்து மூன்று முறையாக வெற்றி பெற்று வருகிறார்ல, அந்த சட்டமன்றத்திலேயே இவ்வளவு குளறுபடி இருக்கு சார். கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் ஒரே அட்ரஸில், ஒரு நபருக்கு மேலே ஃபேக் அட்ரஸ்ஸு, ஆனால் அங்கங்கே இருக்கிறாங்க, ஆனால் ஒரே அட்ரஸ் இருக்குது. இப்படி ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் இருக்குது தமிழ்நாட்டில். முதல்வர் சட்டமன்றத்தில் இருக்குதுன்னு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் பேட்டி கொடுக்குறாங்க, சொல்கிறாங்க. மூணு நாள் ஆச்சு சார், த்ரீ டேஸ் ஆச்சு, இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த எந்த நபரோ அதுக்கு மறுப்பு தெரிவிக்கல.
இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க, ஆதாரம் இருக்கா? அவங்க நிதியமைச்சர் ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த திரு ஆர் எஸ் பாரதியோ அல்லது அமைச்சர்களோ அல்லது கட்சி தலைவர்களோ அல்லது யாரோ மினிஸ்டர்களோ யாருமே திருமதி நிர்மலா சீதாராமன் சொன்ன பதிலுக்கு இவங்க எதிர்ப்பு சொல்லல. அப்போ முதலமைச்சர் பூத்துலேயே இவ்வளவு கோல்மால் இருக்குது, இவ்வளவு பிரச்சனை இருக்குது, இவ்வளவு கள்ள ஓட்டு இருக்குது. அப்போ ஒவ்வொரு முறையும் தமிழக முதலமைச்சர் இந்த ஓட்டுகளை பெற்று தான் ஜெயிச்சாரா? நீங்கள் ஓட்டை திருடிட்டாங்க, ஓட் ஜோர் ஓட் ஜோர் சொல்கிறாரு ராகுல் காந்தியினுடைய சகோதரர் சொல்கிறீங்களே. அப்போ உங்கள் சொந்த பூத்தில், உங்கள் சொந்த சட்டமன்றத்தில் நீங்கள் போட்டியிட்ட தொகுதியில் பல பூத்தில் இவ்வளவு குளறுபடி இருக்குல்ல, அதெல்லாம் நீக்க வேண்டாமா? அப்போ கள்ள ஓட்டு தான் போடணுமா? இறந்து போனவங்க வந்து போடணுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இறந்து போனவங்க வந்து ஓட்டு போடணுமா? ஒருத்தர் நாலு ஓட்டு அஞ்சு ஓட்டு போடணுமா? சார், இதை தடுக்கிறதுக்கு தான் எஸ்ஐஆர் கொண்டு வரும். இதை தடுப்பதற்கு தான் தீவிர வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். இதைத்தான் மத்திய அரசு தேர்தல் ஆணையம் மூலம் அமுல்படுத்துகிறது. அரசியல் அமைப்பு சட்டம் இதை வலியுறுத்துகிறது. தேர்தல் ஆணையம் இந்த எஸ்ஐஆரை ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடி பண்ணி கொண்டிருக்கிறது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் தான் பதறுகிறது. ஏனென்றால் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் முதல் எழுபத்தைந்தாயிரம் ஓட்டுகள் குறைகின்றன, நீக்கப்பட உள்ளன. ஏனென்றால் ஃபோர்ஜரி, ஃபேக் அட்ரஸ், ஒருத்தருக்கு மூணு ஓட்டு, பேப்பரில் லிஸ்ட்டில் ஃபோட்டோட்டாக இருக்குது, ஆனால் அவருக்கு ஓட்டு இல்லை, இறந்து போயிட்டார். இப்படியே தமிழகத்தில் இரநூற்றி முப்பத்தி நாலு சட்டமன்றத்தில் ஒவ்வொரு சட்டமன்றத்திலும் குறைந்தபட்சம் ஐம்பதனாயிரம் முதல் எழுபத்தைந்தாயிரம் ஓட்டுகள் இப்படி ஃபோர்ஜரியாக இருக்கின்றன, ஃபேக்காக இருக்கின்றன, தில்லுமுல்லா இருக்கின்றன. இதையெல்லாம் எஸ்ஐஆர் மூலம் நீக்கப்படும் போது கிட்டத்தட்ட தமிழகத்தில் மட்டும் ஒரு கோடி ஒரு கோடி வாக்காளர்கள் நீக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அட்ரஸ் இருக்குது, ஆள் இல்லை, ஒருத்தருக்கு பல இடங்களில் ஓட்டு இருக்குது, அடுத்தது இறந்தவருக்கு ஓட்டு இருக்குது. ஸோ இதையெல்லாம் நீக்கும்போது தமிழகத்தில் இந்த எஸ்ஐஆர் மூலம் தெளிவான உண்மையான நேர்மையான வாக்காளர்கள் கிடைப்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரிஜினல் வாக்காளர் மூலம் தேர்தல் நடக்கும்போது இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தோற்கடிக்கப்படும். ஏனென்றால் மக்கள் அலர்ட்டாக இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க பண்ற நாடகத்தை மக்கள் பார்த்து கொண்டுட்டு இருக்காங்க. வானொலியில் ஒன்று சொல்கிறாங்க, ரேடியோவில் ஒன்று சொல்கிறாங்க, வீடியோ போட்டு ஒன்று சொல்கிறாங்க, நீதிமன்றத்தில் ஒன்று சொல்கிறாங்க. பொய்களை திரித்து திரித்து பேசுகின்ற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு சரியான பாடத்தை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழக மக்கள் அளிப்பார்கள். ஏனென்றால் எஸ்ஐஆர் சிறப்பாக எளிமையாக ஒழுங்காக நடைபெறுவதால் இந்த மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும். போலியான வாக்குகள் நீக்கப்படும். உண்மையான நேர்மையான வாக்குகளால் ஒரு மறுமலர்ச்சி, ஒரு மாற்றம், ஒரு எழுச்சி தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும். நன்றிகள் பல.